வணக்கம் நண்பா. நம்ம நடிப்பின் நாயகன் suriya அவர்களின் நாற்பத்தி மூணாவது படம் டைரக்டர் sudha kongara டைரக்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வ ப்ரோமோவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இந்த படத்தை நாங்க இப்போதைக்கு எடுக்க முடியாது, கொஞ்சம் லேட்டா எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஒரு போஸ்டர் ஒன்று சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்துல தனுஷ் நடிக்க போறாருங்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸ் எல்லாம் பயங்கரமா சோசியல் மீடியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆனது. சோ அதுக்கப்புறமா ஃபைனலா நம்ம எஸ்கே, அதாவது நம்ம சிவகார்த்திகேயனோட இருபத்தி ஐந்தாவது படமா இந்த புறநானூறு பண்ண போறாங்க. டைரக்டர் sudha kongara இணைந்து எஸ்கே நடிக்க போறாரு இந்த படத்துல. அதே போல சூர்யாவோட ஃபார்ட்டி த்ரீயோட அனௌன்ஸ்மெண்ட்ல பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கேரக்டரை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அதாவது துல்கர் சல்மான் ஒரு கேரக்டர் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. விஜய் வர்மா ஹிந்தில ஒரு மிகப்பெரிய ஆக்டர், சோ அவரோட கேரக்டர் இந்த படத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிவீல் பண்ணியிருந்தாங்க. சோ அந்த கேரக்டரை இப்ப sivakarthikeyan வரும்போது யார் வரப்போறா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி அவர்கள் பாத்தீங்கன்னா விஜய் வர்மா தான் இந்த படத்தோட நெகட்டிவ் ரோல் பண்ண போறாராம். அடுத்ததா துல்கர் சல்மான் பண்ண வேண்டிய அந்த கேரக்டர்ல நடிகர் அதர்வா பண்ண போறாங்க. சோ இவங்க மூணு பேரோட காம்போல தான் sk twenty five வரப்போகுது. இந்த படமும் சூரரை போற்று போலவே ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி தான் எடுக்க போறதா sudha kongara அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஹிந்தி எதிர்ப்பை மையமா வச்சுதான் இந்த படம் உருவாக போகுதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதனாலதான் suriya சார் கூட இந்த படத்துல இருந்து விலகிட்டாருங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கு. ஓகே நண்பா, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பாக்குற நீங்க புறநானூறு படத்துக்கு எந்த அளவுக்கு ஈகரா வெயிட் பண்றீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச suriya sk ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you நண்பா.